அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றும் முறை. தீபம் எந்த மாதிரி ஏற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றினா ரொம்ப நல்லது. அதே மாதிரி சாயந்தரம் சூரியன் மறையறதுக்குள்ளே, காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் சாயந்தரம் சூரியன் மறையறதுக்கு முன்னாடியும் விளக்கேற்றினா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் எவ சில்வர் விளக்கு மட்டும் ஏற்றவே கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரி போட்டு ஏற்றும் போது நம்ம பஞ்சு திரி தான் ஏற்றினா ரொம்ப நல்லது. அந்த பஞ்சு திரியும் ஒத்த திரியாக ஏற்றக்கூடாது, ரெண்டு திரியாக தான் ஏற்றணும். அதே மாதிரி பார்க்கும்போது தீபம் வந்து எந்த திசையில் ஏற்றணும்னு பார்த்தா கிழக்கு திசையில் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி வசதிப்படாதவங்க மேற்கு திசையோ வடக்கு திசையோ பார்த்தோ, அதாவது அந்த விளக்கோட முகம் இருக்கு இல்லையா, அந்த நுனி, அது வந்து கிழக்கோ இல்லைன்னா மேற்கோ வடக்கோ இருக்கலாம். தெற்கு மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா தெற்கு வந்து யமனுடைய திசைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதனால் தெற்கு பக்கம் மட்டும் அதை வச்சு ஏற்றக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதிய மஞ்சள் கலர் துணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து கட் பண்ணி திரி மாதிரி திரித்து அதில் விளக்கேற்றினீங்கன்னா செய்வினை, பில்லி, சூனியம், பேய், பிசாசு இதெல்லாம் நம்மளை வந்து அண்டாமல் இருக்கும். ஏன்னா இதில் வந்து சில பேர் பாதிக்கப்பட்டதாக ஃபீல் பண்ணுறாங்க, இருக்கவும் இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி துணியை போட்டு விளக்கேற்றினீங்கன்னா அந்த மாதிரி ஆகாது. அதுக்கப்புறம் எந்தெந்த திரியில் விளக்கேற்றலாம்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றினா மங்களம் உண்டாகும். வாழைத்தண்டு திரி போட்டு ஏற்றினா புத்திரபாகியம். அப்புறம் பட்டு நூல் அது திரி போட்டு ஏற்றினா எல்லா வித சுபகாரியங்களும் நடக்கும். அப்புறம் ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆமணக்கு எண்ணெயில் விளக்கேற்றலாம். விளக்கேற்றினா அனைத்து செல்வமும் சேரும். அப்புறம் தேங்காய் எண்ணெய், இலப்பு எண்ணெய் இதில் வந்து நீங்கள் விளக்கேற்றினீங்கன்னா தேக ஆரோக்கியம் வரும், செல்வமும் வரும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் விளக்கேற்றினா யமன் யம பயம் அகலும்னு சொல்கிறாங்க. அப்புறம் தாமரை நூல் திரி போட்டு விளக்கேற்றினா லக்ஷ்மி கடாட்சம் வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நெய் தீபம், நெய் தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நெய் தீபம் விளக்கேற்றினீங்கன்னா சகலவித சௌபாகியங்களும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சாமி ரூமில் எப்பயுமே வந்து ஒரு சொம்புலேயோ ஒரு சின்ன டம்ளர்லேயோ இதுலேயோ வந்து எப்பயுமே ஒரு தண்ணி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா வெண்கல விளக்கு, வெண்கல விளக்கில் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாவம் வந்து சேரும்னு சொல்கிறாங்க. அகல் விளக்கில் ஏற்றலாம். அகல் விளக்கு வந்து ரொம்ப சக்தி தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அகல் விளக்கில் ஏற்றும் போது ரொம்ப நல்லா சக்தி வாய்ந்த நமக்கு விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் அகல் விளக்கில் விளக்கேற்றலாம். அதே மாதிரி பார்க்கும்போது காமாட்சி அம்மன் விளக்கு விளக்கேற்றலாம். இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது வந்து ஒரு முகம் இருக்கும், அதனால் தாராளமாக ஏற்றலாம். இதுலேயும் ஒரு முகம் தான் இருக்குது, ஏற்றலாம். அதே மாதிரி பார்க்கும்போது குத்தி விளக்கு பார்க்கும்போது குத்தி விளக்குலேயும் தாராளமாக விளக்கு ஏற்றலாம். அந்த அஞ்சு முகம் இருக்குது. நம்மளால் டெய்லி விளக்கு ஏற்ற முடிஞ்சால் ஏற்றலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையிலையோ அந்த மாதிரி டைமில் விசேஷ நாட்கள் அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு முகத்துக்கும் திரி போட்டு, ஆனால் அஞ்சு முகத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு திரியாக தான் போடணும், போட்டு விளக்கேற்றலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அஞ்சு அந்த குத்தி விளக்கில் விளக்கேற்றும் போது ரொம்ப ரொம்ப விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து அடித்தண்டில் வந்து பிரம்மாவும், மேலே இந்த நீட்டாக நிற்கிறது இல்லையா, அந்த கொம்பில் வந்து சிவனும், சாரி அடி தண்டில் அடி தட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து பிரம்மாவும், மேலே அந்த நீட்டாக நிற்கிறது பார்த்தீங்களா அது வந்து விஷ்ணுவும், மேலே வந்து இந்த சுடர் இருக்கிற இடத்துல இருக்கிறது வந்து சிவனும் இருக்காங்க. ஸோ இந்த விளக்கோட ஐதீகமே அப்படி தான், அந்த மும்மூர்த்திகளும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குத்தி விளக்கில் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷமானது தான், அதையும் செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விளக்கேற்றும் போது நம்ம என்ன சொன்னால், தீப சரஸ்வதி என்று மூன்று முறையும், தீபலட்சுமி என்று மூன்று முறையும், தீப துர்கா என்று மூன்று முறையும், குலதெய்வத்தை நினைத்து மூன்று முறையும் தீபத்தை பன்னிரெண்டு முறை நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தீபத்தை வந்து எப்பயுமே வந்து அணைக்கக்கூடாது, வாயால் அணைக்கவே கூடாது. அதுவாக மலையேறினா ஓகே. சில பேர் வந்து கருகிடும்னு நினைக்கிறாங்க, அவங்க வந்து பால் வச்சு அணைக்கலாம். அந்த பஞ்சில் கொஞ்சமாக பால் துவைச்சி லைட்டாக அணைக்கலாம். இல்லைன்னா பூ, ஏதாவது ஒரு பூவை எடுத்து அந்த பூவை வச்சு லைட்டாக லைட்டாக அமுக்கி விட்டால் போதும். ஏன்னா அதுவாக கருகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதனால் அது சொல்கிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து விளக்கேற்றுறதுன்றது ஒரு வீட்டில் நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது எல்லா வித பாவங்களும் போகும், நமக்கு நல்ல சுபிக்ஷம் உண்டாகும். ஏன்னா வீட்டில் விளக்கேற்றாம இருக்கவே கூடாது, வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்கவே கூடாது. எந்த வீடுமே விளக்கேற்றின வீடு பாழாகாது அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்குது. ஸோ எல்லாருமே விளக்கேற்றுங்க. ஓம் நம சிவாய.